கோயம்புத்தூர் சகோதயா காம்ப்ளக்ஸ் சார்பாக மினி மாரத்தான் கோயம்புத்தூர் சகோதயா பள்ளிகளின் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோயமுத்தூர் சகோதயா கூட்டமைப்பு சார்பாக மாணவ மாணவிகளின் விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் பல்வேறு விளையாட்டு தொடர்பான நிகழ்வுகளை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக 44வது கோயம்புத்தூர் சகோதயா பள்ளிகளின் கூட்டமைப்பு நடத்திய மினி மாரத்தான் போட்டி கோவை நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்றது. ரன் ஃபார் பீஸ், உலக அமைதியை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியை ஆயுதப்படை பிரிவு துணை ஆணையர் ராஜ் கண்ணா கொடியசைத்து துவக்கி வைத்தார். 14, 16, 19 வயதுக்கு உட்பட்ட பிரிவுகளில் மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கு தனித்தனி பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன. இதில் சுமார் 75 CS இப்பள்ளிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்றனர். முன்னதாக நடைபெற்ற மினி மாரத்தான் துவக்க விழாவில் கோயம்புத்தூர் சகோதயா பள்ளிகளின் கூட்டமைப்பு சேர் பெர்சன் நவமணி மற்றும் நிர்வாகிகள் Suguna Devi, Gnanapandithan, Samson, doctor Abhishek Jackson, Vidya Shankar மற்றும் மாரத்தான் ஓட்டம் ஒருங்கிணைப்பாளர் சந்திரன், கருணாம்பிகேஸ்வரி, பிரேமா ஷெர்லின் உட்பட கோயமுத்தூர் சகோதயா காம்ப்ளக்ஸ் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நேரு ஸ்டேடியம் நுழைவு வாயில் அருகே இருந்து தொடங்கிய இந்த 5 கிலோமீட்டர் மினி மாரத்தான் போட்டி ATT colony, club road, RTO சாலை, அண்ணா சிலை வழியாக நேரு விளையாட்டு அரங்கத்தை திரும்பவும் வந்தடைந்தது. தொடர்ந்து மாரத்தான் நிகழ்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்க.
Coimbatore Sahodaya Schools Complex of 190 schools. Today, the students are participating in the marathon, mini marathon race for the run for the peace, and 50 schools are participating, and our team is working for the past 10 days for the arrangements, and we are every year we are conducting this. This is one of the mega event where the students and all the parents are very interested to make their children to participate in this event. And this is not only for peace, this will also Helps to create an awareness among the students, how they have to be healthy and fit for active life. And that's what, and we have with our team of office bearers.
I repeat, under 19 boys on the right side, starting from under 19 boys first, second one under 16 boys, third one under 14 boys.
And we wish all of them a very successful event today. And our police
Children, those who are roaming here, please.
I wish all the children a very best of luck for this event.
சுமார் 190 பள்ளிகளை கொண்ட எங்கள் கூட்டமைப்பில் இன்று சுமார் 50 பள்ளிகள் பங்கேற்கின்றனர். சுமார் 1200 மாணவர்களும் 60 ஆசிரியர்களும் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இன்று நடைபெறவுள்ள இந்த போட்டியில் நமது கோயம்புத்தூர் மாநகராட்சி கமிஷனர் மற்றும் உதவி கமிஷனர் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க உள்ளனர்.
All the runners, general instruction, start பண்ண உடனே இந்த ஸ்டேடியத்தை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் வெளியில போகணும்.
இந்த marathon மட்டுமல்லாமல் நமது சகோதயா மூலமாக district level athletic meets sports மீட்டும் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
எல்லாருக்கும் ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன்.
அதுவும் கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 3000 மாணவர்கள் பங்கு பெற்று தங்களுடைய விளையாட்டு திறனை வெளிப்படுத்தினார்கள்.
எல்லா பீப்புளுமே ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ரவுண்ட் ஃபுல்லா வந்துட்டு கிராஸ் பண்ணி போகணும். ஓகேவா? போயிட்டு உடனே எல்லா ரன்னர்ஸும் லெஃப்ட்ல கட் பண்ணுங்க.
இந்த சகோதயா கூட்டமைப்பு மூலம் நடைபெறும் இந்த விளையாட்டுப் போட்டிகளில் தேர்வு செய்யப்படுகிற மாணவர்கள் தேசிய அளவில் கூட வென்று அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு விளையாட்டை ஒரு கேரியராக எடுப்பதில் முன்னெடுப்பதில் நீங்கள் சகோதயா கூட்டமைப்பு பெரும் பங்கு வகிக்கிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 100 வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க, வாட்டர் பாயிண்ட் எல்லாம் கைட் பண்ணுவாங்க. ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வெளியில போகும்போது லெஃப்ட் சைடு மத்த எல்லாம் உங்களுக்கு கைட் பண்ணி கொடுப்பாங்க. உமன்ஸ் வாக்கிங் உமன்ஸ் வாக்கிங் போனோம். You turn, அண்ணா சிலை you turn,
இந்த நேரத்தில் இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்து எங்களுக்கு ஊக்கம் தந்த அத்துணை சகோதயா ஆபீஸ் பேரர்ஸ் அவர்களுக்கும் எல்லா அத்தனை பேருக்கும் எங்கள் சேர்பர்சன் நவமணி மேம் அவர்களுக்கும் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம கோப் டாக்ஸி கிளம்பி இந்த பக்கம் பின்னாடி ஃபினிஷிங் இங்கே தான். ஓகேவா? ஃபினிஷ் பண்ணிட்டு நேரா ஸ்டேஜ் அப்புறம் மெடல் வாங்கிட்டு உங்க வாட்டர் பாயிண்ட் உள்ள இருக்கு. ஓகே.
இவ்விழாவில் கலந்து கொண்ட பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி கொள்கிறோம். மாணவர்கள் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். Thank you.